Hey guys, வணக்கம். Welcome to M S Beauty Care and Makeup. நான் Mowly suthes. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நிறைய நாளைக்கு பிறகு, ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். எனக்கு சரியான கவலையாக இருக்குது. உண்மையிலேயே ஏன் நான் வீடியோஸ் எதுவுமே அப்டேட் பண்ணலைன்னு சொல்லி நான் உங்களுக்கு கட்டாயம் சொல்லணும். என்னை தொடர்ந்து சில பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு கொஞ்ச நாளே கிடைச்சிங்க. ஆனால் சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே எனக்கு ஒரே ஏதாவது ஒரு பிரச்சனை, தடங்கள் வந்து கொண்டே இருந்தது. ஃபர்ஸ்ட் வந்து மொபைல் உடைஞ்சு போனது. இப்போ இந்த ஒரு ஒன் மந்த் இடைவெளி எடுத்துட்டேன், புது மொபைல் வாங்கி அதை ரீசெட் பண்ணி செய்கிறதுக்கு. அடுத்தது இப்போ இந்த மாமா தவறிட்டார். அதில் கொஞ்சம் நாங்கள் சரியாக உடைஞ்சு போயிட்டோம். அதில் நிறைய நாள் நான் வந்து ஒரு இடைவெளி எடுத்துட்டேன். இப்போ ஏன்னு சொன்னால் எனக்கு சம்மர் ஹாலிடே வந்திருந்தது. எனக்கு பேபி இருக்குது, நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஸோ எங்களுக்கு வந்து நோர்வேயில் இருக்கிறதால சம்மர் கிடைக்கிறதே ஒரு பெரிய எப்படி சொல்ல, ஒரு வரப்பிரசாதம் மாதிரி தான். வருஷத்தில் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் தான் எங்களால் அதை அனுபவிக்க முடியும். ஸோ எனக்கு வந்து அதை மிஸ் பண்ணுறதுக்கு விருப்பம் இருக்கையில், அதோடு எனக்கு ஸ்கூல்ஸும் கொஞ்சம் பிஸியாக போயிட்டு இருந்தது. சம்மர் முடிஞ்சு ஓரளவுக்கு அப்பான்னு வரைக்குள்ள எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணிட்டேன். இப்போ எக்ஸாமும் எடுக்க வேண்டியிருந்ததால் என்னால் யூடியூப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியலை. என்னை வந்து நிறைய பேர் ஹோப் பண்ணி தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தீங்க. நீங்கள் எல்லோரும் மிஸ் பண்ணியிருப்பீங்க. நானும் உங்களுடைய கமெண்ட்ஸ், என்கரேஜ்மெண்ட்ஸை வந்து சரியாக மிஸ் பண்ணேன். டல்லாக போயிட்டுது. சேனல்லேருந்து நிறைய பேர் லெஃப்டாக இருக்கிறீங்க. ஒரு நாற்பது பேர்கிட்ட லெஃப்டாக இருக்கீங்க. எனக்கு பார்க்கும்போது என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. எனக்கு எப்படி இதை மேனேஜ் பண்ணலாம்னு எனக்கு யோசிக்க கூட முடியலை. நான் இல்லாத இடத்துல எனக்கு ஹெல்ப் பண்ணவும் இங்கே யாருமே இல்லை. ஸோ நானே தான் வீடியோ எடுத்து நானே எடிட் பண்ணி நானே எல்லாமே க்ரியேட் பண்ணணுமென்றதால் எனக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியலை. மனசார மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருந்தீங்கன்னு சொன்னால் உங்களை எல்லாருக்கும் நன்றி. நிறைய பேர் வந்து ஹோப்லெஸ்ஸாக நீங்கள் வந்து வெளியே போயிட்டீங்க. உங்களால் முடிஞ்சால் திருப்பி வர முடிஞ்சால் வாங்க. இனி முடிஞ்ச அளவுக்கு நான் தொடர்ந்து வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணுவேன். என்னால் சில விஷயங்களை வந்து காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியது ஆயிட்டுது. நான் அப்படி செய்யக்கூடாதுன்னு நிறைய நாளாக நினச்சேன் நான். ஆனால் இந்த சூழ்நிலை வந்து அப்படி இருந்தது. ஸோ சேனல் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நான் அதை வந்து நல்லபடி கொண்டு போகணுமென்ற ஒரு லட்சியத்தோடையே தான் நான் ஆரம்பத்தில் எல்லாம் கொஞ்சம் குயிக் ரீச் கிடச்சிது. இப்போ இந்த நான் எடுத்த இந்த இடைவெளிகளால் வந்து எனக்கு இப்போ கொஞ்சம் டல்லாக போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கு எனக்கு என்ன சொல்கிறேன்னே தெரியலை, கவலைப்படுறதா என்னத்தை யோசிக்கிறேன்னு தெரியலை. ஸோ மன்னிச்சு கொள்ளுங்க. இவ எனக்காக வெயிட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. அதோட நிறைய பேர் வந்து நான் அந்த பிரேக் எடுத்த நேரங்களில் சாரி ரிலேட்டடாக தான் நிறைய கேட்டிருந்தேன். நீங்கள் சாரி சாரீஸ்ன்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நான் கண்டினியூஸாக எல்லாமே தொடர்ந்து போகிறேன்னு சொல்லி. ஸோ இன்றைக்கு வந்து உங்கள்கிட்ட எல்லாத்தையும் ஒரு மன்னிப்பை கேட்டுட்டு ஒரு குட்டி வீடியோவோட வந்து இந்த வீடியோ நான் ஃபினிஷ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய பிரேக்குக்கு பிறகு வந்திருக்கிறேன். இப்போ கூட ஒரு குட்டி டைம் ஷெடியூலில் தான் இந்த வீடியோ நான் எடுக்கிறேன். ஸோ நான் வந்து உங்களுக்கு ஒரு ஆனால் இது நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். நிறைய யங்ஸ்டர்ஸுக்கு வந்து இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இது வரைக்கும் லெஃப்ட் ஆகினவங்க வந்து நீங்கள் ஒரு வேளை என்னுடைய இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால் கண்டிப்பாக திரும்பவும் சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே வாங்க. நான் தொடர்ச்சியாக உங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி என்னுடைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணுவேன். நீங்கள் எல்லாரும் கேட்ட விஷயங்களையும் நான் அப்லோட் பண்ணுவேன். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, இப்போ நாங்கள் வந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம், டைமை வேஸ்ட் பண்ணாமல். இன்றைக்கி யங்ஸ்டர்ஸுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பெரியவங்க கூட ட்ரை பண்ணலாம். மிடில் ஏஜில் இருக்கிறவங்க வந்து நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். எப்படின்னு சொன்னால், நாங்கள் ரெகுலராக சாரீஸுக்கு வந்து எப்பயுமே சாரி ப்ளவுசஸ் தான் ஸ்டிச் பண்ணி யூஸ் பண்ணுவோம். ஆனால் வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய யங்ஸ்டர்ஸ் யூரோப் சைடில் வந்து வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்ஸோடைய வந்து நிறைய ட்ரை பண்ணுறாங்க. நானுமே பார்த்தேன், நல்லா இருக்குது. ஸோ அதை வந்து அழகாக கேரி பண்ணிங்கன்னு சொன்னால் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். ஸோ இன்றைக்கு அதை எப்படி நீங்கள் வந்து அந்த மாதிரி வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்ஸை வந்து சாரிக்கு வந்து ரிலேட்டடாக யூஸ் பண்ணலாம்னு சொல்லி பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக உடனே நீங்கள் வந்து இருக்கிற ப்ளவுசஸோட வந்து மேட்ச் பண்ணி போட்டுக்கொள்ளலாம். எல்லா சாரீஸுக்குமே வந்து ஸ்டிச்சஸ் பண்ணணுமென்ற அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நைலோன்ஸில் கொட்டன்ஸில் வந்து தின்னாக லைட் வெயிட்டான சாரீஸ் வருது, பிளெயின் சாரீஸ், சிம்பிள் போர்டர்ஸோடெல்லாம் வருது தானே. அப்படி இப்போ வந்து கூட யங்ஸ்டர்ஸ் வந்து லைக் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்து ப்ளவுசஸை வந்து ஸ்டிச் பண்ணாமல் ஒரு மாடர்ன் பேஸ்டாக, அதாவது வெஸ்டர்ன் டச்சோட ஒரு சாரி லுக்கை வந்து எப்படி கொடுக்கலாம்னு சொல்லி நான் இப்போ ரெண்டு மூணு ப்ளவுசஸ் வந்து உங்களுக்கு காட்டுறேன். அந்த மாதிரி ப்ளவுசஸ் வந்து இப்போ மாம்ஸ் ஜீன்ஸுக்கெல்லாம் நிறையவே யூஸ் பண்ணுறாங்க. இந்தளவு குட்டியாக தான் இருக்கும், உங்களோட ப்ரெஸ்ஸை உங்களோட ப்ரெஸ்ட்டோட கவர் பண்ணக்கூடியதாக தான் இருக்கும். ஸோ அப்படி குட்டி ப்ளவுசஸ் எல்லாம் வந்து நீங்கள் உங்களோட சாரீஸுக்கு வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்டோட வந்து மேட்ச் பண்ணி போட்டுக்கொள்ளலாம். ஸோ அப்படி ரெண்டு மூணு ப்ளவுசஸ் நான் இப்போ எடுத்து வச்சிருக்கிறேன். அதில் ஒன்றை வந்து உங்களுக்கு ட்ரை பண்ணியும் காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னு சொன்னால் நீங்கள் வந்து அந்த மாதிரி பார்ட்டிஸுக்கு, டீனேஜ் கெட் டுகெதர்ஸ் அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து நீங்கள் போட்டு கொண்டு போகலாம். வித்தியாசமாக தெரிவிங்க, சூப்பராக க்யூட்டாக அழகாகவும் இருப்பீங்க. ஸோ நான் இன்றைக்கு வந்து என்கிட்ட இருக்கிற ஒரு சாரியை வச்சு உங்களுக்கு ட்ரை பண்ணி காட்டுறேன். என்கிட்ட வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்து இல்லை. ஸோ நைலோன் பேசஸில் ஒரு லைட் வெயிட் சாரி என்கிட்ட ஒரு டூ சாரி பீசஸ் இருக்குது, அதை காட்டுறேன். அந்த மாதிரி உங்களுக்கு பார்த்தோன்னே ஒரு ஐடியாஸ் கிடைக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ நாங்கள் எது எதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே உங்களுக்கு ரெண்டு ட்ரப்பிங்ஸில் காட்டியிருந்தேன். நான் சிம்பிள் ட்ரப்பிங்ஸில் வந்து தோத்தி வேருக்கு காட்டியிருந்தேன். இது பாருங்கள், இது வந்து தின்னாக இருக்கும். இந்த மாதிரி சாரீஸ் நார்மலாக டீச்சர்ஸ் எல்லாம் வேர் பண்ணுவீங்க, சரியான தின்னாக இருக்கும். நைலோன் பேசஸ் தான். இதில் கொட்டூன்ஸும் வந்து கிடைக்கும். இப்படி சாரீஸில் பிளேன்ஸ் கூட வருது. அந்த மாதிரி டைப் சாரீக்கு வந்து இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் ப்ளவுசஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். ஹெவி வெயிட் சாரீக்கு வந்து சூட்டபுளாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி லைட் வெயிட் சாரீக்கு வந்து அந்த அவுட்ஃபிட் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் அந்த அவுட்ஃபிட்ஸையும் உங்களுக்கு காட்டுறேன். ஃபர்ஸ்ட் பாருங்கள், இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸ் வரும். இது வந்து நல்ல டைட்டாக உங்களோட பொடியோட வந்து ஹோல்ட் ஆகி நிற்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடுத்தது வந்து இப்படி கொலோஸில் இந்த மாதிரி கொலோஸ் டைப்பில் குட்டி குட்டி ப்ளவுசஸ் வரும் பாருங்கள். இதில் வந்து கீழே அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இருக்குது. இது வந்து நீங்கள் கேரி பண்ணும்போது கொஞ்சம் உங்கள் உடம்போட கொஞ்சம் டைட்டாக நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப லூஸான ப்ளவுசஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. சரியான கரெக்ட் சைஸில் இருந்தேன்னு சொன்னால் நீங்கள் ட்ரை பண்ணலாம் இந்த மாதிரி. அடுத்தது இது நான் ஆல்ரெடி உங்களுக்கு வேறு ஒரு ட்ராப்பிங்கில் ட்ரை பண்ணி காட்டியிருந்தேன் பாருங்கள். இந்த மாதிரி ஷர்ட் டைப் ஷர்ட் டைப்பில் cotton based blouse white colour. அடுத்தது இந்த மாதிரி ஃபுல் ஸ்லீவில் கூட வருது கொலோஸில் பாருங்கள். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா குட்டியாக இருக்கும். இது வந்து ஒரு சாரி ப்ளவுஸுன்ற அளவுக்கு தான் இருக்கும். இந்த மாதிரி குட்டியாக இருக்கும். ஸோ இப்படி ப்ளவுசஸ் உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் வந்து கொஞ்சம் வெஸ்டர்ன் டச்சோட எங்களோட சாரீஸ் வந்து ஒரு ஸ்டைலிஷாக வேர் பண்ணலாம். இப்போ ஒரு ட்ராப்பிங் வந்து உங்களுக்கு நான் சாம்பிளுக்கு செய்து காட்டுறேன். சாரி ட்ராப்பிங்ஸ் நீங்கள் தொடர்ந்து கேட்டதால் இப்போ நாங்கள் ஒரு ட்ராப்பிங்ஸ் வந்து பார்ப்போம். இப்போ பாருங்கள், நான் வந்து ப்ளவுஸ் வந்து போட்டுட்டேன். இது வந்து இப்போ ஒரு கேஷுவல் ப்ளவுஸ் மாதிரி தான் இருக்குது கொட்டனில். இது பாருங்கள், அப்படியே ஒரு சாரி ப்ளவுஸுன்ற டைப்பில் தான் இருக்குது. எங்களுக்கு வந்து ரொம்ப ஃபிட்டாகவும் இல்லாமல் லூஸாகவும் இல்லாமல் ஒரு கேஷுவல் லுக்காக இருக்குது. இது இப்போ நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ரெகுலர் வேரிங் மாதிரி தான்.
இந்த இடத்துல வந்து நாங்கள் இந்த மாதிரி பட்டு சாரிக்கு இப்படி ப்ளீட்ஸ் எடுப்போம். இந்த மாதிரி சாரிக்கு வந்து நீங்கள் இப்படி சுருட்டினாலே உங்களுக்கு வந்து அந்த ப்ளீட்ஸ் கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி சுருட்டிட்டு கூட நீங்கள் பின் பண்ணி கொள்ளலாம். ப்ளீட்ஸ் தான் பிடிக்கணும் இல்லை. இந்த மாதிரி பிடிச்சிட்டு நல்லா இழுத்து நீங்கள் வந்து இப்படி சுருட்டிட்டு இப்படி கையால் இப்படி சுருட்டினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் கிடைக்கும். இதை வந்து இப்படி சொருகி கொள்ளலாம். ஸ்மூத்தான சாஃப்ட் சில்க் சாரிக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து சொருகி கொள்ளலாம். இந்த மாதிரி சாரீஸை நீங்கள் வந்து இங்கேருந்து எடுக்கணும் இல்லை, இப்படி சைட்டாலேயே இந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கொள்ளலாம். இல்லாட்டிக்கு சொன்னால் இதில் வந்து நோட்ஸ் போட்டுட்டு அந்த மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். இந்த மாதிரி நோட்ஸ் போட்டுட்டு இதை வந்து போட்டிங்கன்னா இப்படி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொரு அவுட்ஃபிட்டுக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நீங்கள் தேவைப்பட்டால் ஒரு பின் பண்ணுங்கள். நான் இப்போ வந்து சும்மா காட்டியிருக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு பின் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி வேஸ்ட் பெல்ட்ஸும் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். அது இன்னுமே கொஞ்சம் ஸ்டைலிஷாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி பெல்ட்ஸ் போட்டு கூட நீங்கள் வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்ஸுக்கு சாரி வேர் பண்ணலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். அது வந்து நீங்கள் சூட்டபிளான ப்ளவுஸ் வந்து வச்சுருந்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு வந்து செட் ஆயிரும். ஸோ என்கிட்ட இருந்ததை நான் மேட்ச் பண்ணியிருக்கிறேன். இந்த சாரி ஆல்ரெடி என்கிட்ட இருந்தது. இந்த ப்ளவுஸ் வந்து நான் பிறகு தான் வாங்கினேன். இது கொஞ்சம் டார்க் தனியாக தெரியக்கூடிய ஒரு கலர் தான். இதுக்கு நான் இன்னொரு கலர்ஸும் வந்து ஆட் பண்ணலாம்ல. இதோட மெரூன் கான்ட்ராஸ்டான தனி கலர்ஸ் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நம்புகிறேன். ஹேரெல்லாம் லூஸ் ஹேர் போட்டுக்கொள்ளலாம், நல்ல ஹை போனி டைல்ஸ் வந்து போடலாம். அந்த மாதிரி நல்லா ஹை பன் கூட நீங்கள் போட்டுக்கொள்ளலாம், சூப்பராக இருக்கும். இனிமேல் தொடர்ந்து நீங்கள் என்னுடைய வீடியோஸ் எதிர்பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நான் அடிக்கடி வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட் அண்ட் லவ் தொடர்ந்து தாங்க. உங்களை நான் இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye.
You know.